மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் இது கொஞ்சம் நீங்கள் வந்து சூடு பண்ணி அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் மணம் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி ஒரு டைம் பண்ணி பாருங்கள். லேசாக சூடு பண்ணால் போதும், அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ம் ஓகேவா? ம் இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு இவ்வளோ எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு கிலோ மட்டனு ஒரு கிலோ அரிசி போடுறேன். அதுக்கு வந்து இவ்வளோ இஞ்சி பூண்டு தேவைப்படுது. ம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்து பேஸ்ட் பண்ணணும், சரிங்களா? எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் குக்கரில் வேக வைக்கலான்ட்டு குக்கர் வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு மில்லி ஆயில் ஊற்றிக்கிறேன். கோல்டு வின்னர் ஊற்றிக்கிறேன். நம்ம எந்த எண்ணெயில் வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நான் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கல்பாசி, ஃப்ரெஞ்செல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இது வந்து நம்ம தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா இது தாளிக்கிறதுக்கு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டை கிராம்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்து அரைச்சோம்னா அது வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை, புதினா தழை கொஞ்சம் அடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ தாளிக்கணும்.
ம்.
புதினா வந்து நம்ம தாளிச்சதுக்கப்புறம் போடணும்.
ம்.
ம் இப்போ தக்காளி.
தக்காளி.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இதெல்லாம் போடலாம். பட்டை, ஏலக்காய், ம் இதெல்லாம் போட்டோம்.
ம். ஓகே, பரவாயில்ல.
ம் கொஞ்சம் முந்திரி பருப்பு நான் போடுவேன். உங்களுக்கு வேணா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுலாம். போட்டோமா இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு கொஞ்சம் செவக்க வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கணும்.
நல்லா வதக்கணும்.
நல்லா உங்களுக்கு வந்து செவக்கிற மாதிரி வணக்கணும், சரிங்க? கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக வர மாதிரி வணக்கலாம். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது வணக்கிறத மட்டும்தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் இதெல்லாம் நீ போகணும்.
செஞ்சுட்டு போறியாமா?
இப்போ வித் வித்தி உன்னோட ம்
எனக்கு எல்லாம் தெரியும் பாப்பா, வீடியோ ஆகாது, நமக்கு பப்ளிசிட்டி பிடிக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். போட்டு இதையும் நல்லா எண்ணெயில் நம்மளுக்கு வணங்கணும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கலரி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்டவ்வை கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டோம்னா கொஞ்சம் பிடிச்சிக்கும் குக்கரில், அதனால நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம்.
நம்ம அடித்து வச்சு சின்ன வெங்காயம் போட போகிறோம். சின்ன வெங்காயம் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன்.
இஞ்சி பூண்டுக்கு அடுத்தது இஞ்சி
இஞ்சி பூண்டுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் தட்டி வச்சதை போட போகிறோம். அப்புறம் அது போட்டு அது கூட வந்து புதினா மல்லி இலை வந்து கொஞ்சம் அடித்து வச்சுருக்கிறேன். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் கட் பண்ணி போடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் அடித்து போட்டுக்கலாம். இப்படி அடித்து போட்டிங்கன்னா இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கணும். இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி அதிகமாக போட வேண்டியதில்லை. நான் பெரிய பழமாக ஒரு மூணு பழம் போட்டுருக்கேன். ரொம்ப போட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதனால் அளவாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு வணங்குற அளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சால்ட் சால்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக போட்டோம்னா வணங்கும். இப்போ கொஞ்சம் ஸ்டவ் ஃபாஸ்ட் வச்சிட்டோம்னா இது நல்லா வதங்கணும். தக்காளி போட்டோம்னா தக்காளி வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ம் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சோம்ல, பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம், அந்த பவுட்ரை இப்போ போட்டுடலாம். இது வந்து நம்ம வீட்லேயே வந்து அடித்து வச்சோம். இதை போட்டு இது கூட வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் இது கூட வதக்கணும். அப்புறம் லேசாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் லைட்டாக போட்ட போதும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மல்லித்தூள்
மெதுவாகவே பண்ணுமா?
மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடணும். இதெல்லாம் போட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே நம்மளுக்கு வதக்க விடணும். பிரியாணி மசாலா கொஞ்சம் போடணும் கண்ணு.
இப்போ இதை நம்ம நல்லா கலரிக்கலாம். அடிப்பிடிக்காமல் கலரிக்கோங்க.
கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக போட்டால் போதும்.
அது குடுமா, அது என்ன பிரியாணி மசாலா?
திண்டுக்கல் பிரியாணி மசாலா
திண்டுக்கல் பிரியாணி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போது அப்படிங்க இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் போடலாம். இப்போ வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்குறோம். ஒரு கிலோ நம்ம ரைஸு, ஒரு கிலோ மட்டன். இதை வந்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நாலு டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
வந்து ஒரு கிலோ மட்டன் ஒரு கிலோ ரைஸ்க்கு வந்து இந்த குக்கர் பத்தாது உங்களுக்கு. நான் வந்து இப்போ இதில் வந்து மட்டன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு பெரிய குக்கரில் மாற்றி வச்சுருவேன். ஏன்னா அது ரெண்டு மூணு விசில் விடணும். அது ரைஸ் போட்டு விசில் விட்டோம்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால வந்து ப்ரெஷர் ஃபேனில் வச்சு நல்லா வதக்கி வேக வச்சுருவேன். வச்சுட்டு அப்புறம் குக்கர் வந்து உங்களுக்கு மாற்றி வச்சுருவேன். நீங்கள் அதனால் வந்து இது எப்படி இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கு இப்போ வேகும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் புதினா மல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
புளி, ம்
இதை வந்து இப்படி போட்டுருவோம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து சால்ட் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இப்போ வந்து நம்ம மூடி விசில் விட்டுக்கலாம். நமக்கு வந்து ஒரு நாலு விசில் விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சதில் இருக்கிறதுலே வந்து நான் வந்து இதை அரைச்சி வச்ச தண்ணி இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
தண்ணி,
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரம் சேர்த்து வேணும் அப்படின்னா லைட்டாக மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு என்னென்ன பொடி பிடிக்குமோ எல்லாம் போட்டுக்கோங்க.
ம் ம் உங்களுக்கு வந்து எது மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாமே கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து எல்லாமே சேர்த்து நான் செய்வேன். நீங்கள் ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து மூடி வச்சா விசில் வரட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு தண்ணி நான் ரைஸ் போடும்போது உங்களுக்கு அளவு தண்ணி சொல்கிறேன்.
ஓகே, மிக்ஸ் பண்ணட்டுமா?
இருக்குது.
மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம்
மட்டன் வேக இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சோம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி விசில் வச்சிடலாம்.
ம் இப்போ வந்து நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ இவங்க கொஞ்சம் விசில் வந்த பிறகு அப்புறம் மட்டுக்கா கலந்து வச்சுக்கலாம். வந்து நம்ம குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். ம் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம விசில் விடலாம். ஒரு நாலு விசில் விட்டோன்னே அதுக்குள்ள ம் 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 மட்டன் வந்து நல்லா குக் ஆகணும்.
மட்டன் குக் ஆகிறதுக்கு ஃபோர் விசில் விடலாம்.
அதுக்கு ஒரு நாலு விசில் விட்டுறணும். சரிங்களா?
ஓகே,
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரியாணிக்கு மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து மட்டன் மசாலாவோட நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பெரிய குக்கரில் ரைஸு இதை வச்சு நம்ம கலந்து வச்சிடலாம். இந்த குக்கர் பிடிக்காது நமக்கு. ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு பிடிக்காது. அதனால நம்ம அந்த குக்கரில் வச்சிடலாம். நம்ம பெரிய குக்கரில் மாற்றி வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ நீங்கள் அரிசி ஒரு பங்கு வச்சிங்கன்னா தண்ணி ரெண்டு பங்கு வைக்காம கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க பிரியாணிக்கு. அப்போ தான் கொஞ்சம் ரைஸ் வந்து குழையாமல் இருக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். இது கூட நம்ம என்ன செய்யலாம், லெமன் வந்து ஒரு அரை பழம் லெமன் புழிஞ்சு விடுறோம்.
புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் வந்து எல்லாம் டேஸ்ட்டு பார்க்குறோம். நல்லா கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, நீங்கள் உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கணும். ஆ
அது பத்துமா?
அதுக்கும் காற்று
இன்னும் கொஞ்சம்.
நீ குளி
ம், சூப்பராக இருக்கு.
காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, போதும் அந்த.
போதும் போதும், கரெக்டாக
இப்போ வந்து நான் வீடியோ ம் இப்போ கலந்துச்சோம். இப்போ வந்து கொஞ்சம் நெய் விட்டுட்டு
இருக்கும். இருமா.
இப்போ வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துறோம். ஏழை இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் பேர் சேர்த்துவாங்க. நான் வந்து இப்போவே சேர்த்து, ஏன்னா சாப்பாடு குழையாமல் இருக்கும். நெய் போடுறதே பையனுக்கு பிடிக்காது, இருந்தாலும் கொஞ்சமாக போட்டேன்.
இதுதான் கொஞ்சமா.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ம் இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டோம்னா பிரியாணி சூப்பர் பிரியாணி ரெடி ஆகிடும்.
ஓகே காய்ஸ், டூ விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு. இதுக்கு எங்கம்மா விசில்?
சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரை இறக்கி வச்சுட்டோம். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீக்கமாக பார்த்து நீக்கங்க, சூடு
டடான் டடான் டடான்.
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பிரியாணி டேஸ்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே நல்லா இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. நீங்களே செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கிறேன்.
நிஜமா எனக்கு இப்போ சாப்பிடணும் போல தான் இருக்கு.
இப்போ வந்து நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ம் சூடாக இருக்குது, ஆறட்டுங்க.
ம்,
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குதுங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா?
ஓகே பாய்.
பாய்.
இப்போ நாமளும் டேஸ்ட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி, டேஸ்ட்டாக இருக்கு.
நம்ம பீஸோட சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கு, ஆறட்டும்.
இல்லைக்கா, நான் சாப்பிட நம்ம ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் மாப்பிள்ளை வரக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். அவர் வந்து மேட்சுக்கு போய்க்கிறாரு. ஆமாங்க, கிரிக்கெட் சாம்பியனுங்க எங்கள் மா கிரிக்கெட்டு சாம்பியன் எங்கள் மாப்பிள்ளை. அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு எந்த விசேஷம் வச்சாலும் அவர் இருக்கவே மாட்டாருங்க. எப்படியாவது மேட்சுக்கு போகணும்னு சொல்லுவார். அதனால் அவர் வர வரைக்கும் சாப்பாடு சூடாக இருக்கணும். அதனால் நான் வந்து நான் மாற்றி வச்சிட்றேன். அவருக்கு வந்து அத்தை பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதனால் நேற்றே சொல்லிட்டாரு வந்துட்டு, அத்தை நீங்கள் நாளைக்கு பிரியாணி செஞ்சுருங்க, நான் மாப்பிள்ளை விளையாண்டுட்டு வந்துடுறேன், வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டாரு.
ஐயோ மோடி.
அதனால நான் அவருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ம். எங்கள் மாப்பிள்ளை வந்தோடனே உங்களுக்கு எங்கள் மாப்பிள்ளை காமிக்கிறேன். ஓகேங்களா?